அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு இந்த ஒரு விஷயத்தால் உங்களுடைய தலை விதியே மாறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இது தெய்வம் எடுத்த முடிவாகவும் உங்களுக்கு அமையப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. அப்படி தெய்வத்தின் அருளால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயத்துல சாதகமாக இருப்பீங்க, எந்தெந்த விஷயத்துல பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்ப்புகள் அனைத்துமே அகல காண்பீங்க. பகைகள் விலகி எதிலையுமே வெற்றி கிடைக்க போவீங்க. தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். தகராறுகள் வழக்குகளில் சாதகமான போக்கு தென்படுங்க. நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாம எதையுமே துணிச்சலாக செய்து முடிச்சிடுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் குறையும். எடுத்த காரியத்தை வெற்றியுடன் செய்து முடிப்பீங்க. எண்ணப்படி எல்லாமே நடக்கும். தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகளும் குறைய ஆரம்பிக்கும். உங்களது செயல்களுக்கு தடை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே விலகியும் விடுவாங்க. பணவரத்து கூடும். தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. குடும்பத்துல இருந்த மன வருத்தங்கள் மாறி சுமூகமான நிலை உண்டாக பெறும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த இடைவெளியும் குறைய ஆரம்பிச்சிடும். வீட்டில் சுபகாரியங்களும் நடைபெறுங்க. திருமண முயற்சிகள் கைகூடும். பிள்ளைகளால பெருமை உண்டாக காண்பீங்க. பெண்களுக்கு சாதக பாதகங்களை பற்றி கவலைப்படாம எந்த காரியத்தையும் துணிச்சலாக செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உருவாகும். அதே போல எதிர்ப்புகளும் அகலப்பெறும். கலைத்துறையினருக்கு பேச்சு திறமையால காரியங்களை சாதகமாக செய்து முடித்து விடுவீங்க. அலைச்சல்களும் குறைய ஆரம்பிக்கும். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. காரிய தாமதங்கள் ஏற்பட்டாலும் சாதகமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கப்பெறுவீங்க. அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த காரியங்கள் தடைகளின்றி முடியும். எதிர்ப்புகள் மறையும். பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். மன உறுதி அதிகரிக்கும். மாணவர்களுக்கு போட்டிகள் குறையும். எதிலையும் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் தோன்றலாம்.
கல்வியில முன்னேற்றத்தை காண்பீங்க. இந்த காலகட்டம் வீண் அலைச்சலும் உண்டாக பெறலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வம் ஏற்படுங்க. வாக்கு வன்மையால அனுகூலங்கள் உண்டாக பெறலாம். எந்த காரியத்தையும் யோசித்து செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. பணம் சார்ந்த கஷ்டங்களும் குறைய ஆரம்பிச்சிடும். காரிய வெற்றியும் நன்மையும் உண்டாக பெறுவீங்க. இந்த காலம் காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறும். எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகள் கிடைக்கப் பெறுவீங்க. சுய நம்பிக்கை அதிகரித்து காணப்படும். ராசிநாதன் புதன் பகவானின் சஞ்சாரத்தால் புத்தி தெளிவு உண்டாக பெறுவீங்க. எந்த பிரச்சனையையும் எதிர்கொள்ளும் தைரியம் உண்டாக பெறும். அதே போல இந்த காலத்துல மனதை கவலை கொள்ள செய்த பிரச்சனைகள்ல எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில செல்லும், சிறப்பாக செயல்படவும் முடியும் அப்படின்ற நம்பிக்கையும் உருவாகுங்க. எதிர்பார்த்த பண உதவி கிடைக்க பெறுவீங்க. வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் வந்து சேரும். முக்கிய நபர்களினுடைய உதவியும் தக்க சமயத்துல உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில அமையப்பெறுகிறதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்க சாதகமான பலன்களை அடைய போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆற்றல், திறமை அனைத்துமே அதிகரித்து காணப்படும். எந்த ஒரு செயல்லையுமே ஊக்கத்துடன் செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. சவாலான சூழல் இருந்தாலும் அதை சமாளித்து உங்களின் இலக்குகளை சிறப்பாகவே அடைந்தும் விடுவீங்க. இந்த காலத்துல அனுபவம் இல்லாதவர்கள் நெருப்பு, ரசாயனம், மின்சாரம் போன்ற ஆபத்தான வேலைகளில் ஈடுபட வேண்டாங்க. உங்களுடைய வேலையில கடின உழைப்பு அப்படிங்கிறது நிச்சயம் இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். தொட்டது துலங்கக்கூடிய காலமாகவும் உங்களுக்கு இக்காலம் அமையப்பெற கூடுதலான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறதுங்க. திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக பணவரவு அதிகரித்து காணப்படலாம். எதிர்பாராத இடத்துல இருந்து பணவரவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த காலத்துல இறைவனினுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைப்பதன் காரணமா இந்த ஒரு விஷயத்தின் அடிப்படையாக கொண்டு உங்களுடைய தலை விதியே மாற ஆரம்பிச்சிடும். இறைவனை மனப்பூர்வமாக நீங்க எண்ணி பிரார்த்தனை செய்து கொள்ளக்கூடிய பட்சத்துல அந்த இறைவனினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்து உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரையிலும் ஏற்பட்டிருந்த பலவிதமான துன்பங்களும் துயரங்களும் விலகி சுபிக்ஷங்களும் மகிழ்ச்சியும் நிறைந்து காணப்படும். பண பிரச்சனை குறைந்து பண வருவாய் அதிகரித்து சேமிப்புல கவனத்தையும் செலுத்த ஆரம்பிச்சிடுவீங்க. அதே போல இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளும் சாதகமான நிலைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பெரும்பாலும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் காலதாமதமாகி கொண்டிருந்த விஷயங்கள், இழுபறியாகி கொண்டிருந்த விஷயங்கள் அப்படின்னு அனைத்துமே உங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியம் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்குது. அப்படிங்கிறதுனால ஆரோக்கியம் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உத்தியோகஸ்தர்களில் ஒரு சிலருக்கு நீண்ட காலமாக முயற்சி செய்து கொண்டிருந்த இடம் மாற்ற கோரிக்கைகள் விரைவில் நடந்தேறும். அதனால கவலை கொள்ள தேவையில்லை. சிலருக்கு அலுவலக இடமாற்றங்களும் உண்டாக பெறலாம். வெளிநாட்டு வியாபாரத்தில் ஈடுபட்டு உள்ளவர்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்ய அதிகமான ஆர்டர்கள் கிடைக்கப் பெறுவீங்க. அதனை குறித்த நேரத்தில் தாங்கள் அனுப்பியும் வைத்து விடுவீங்க. குடும்ப தலைவிகளில் சிலருக்கு கணவனுடன் ஏற்பட்ட பிணக்குகள் தீர்ந்து சந்தோஷமான சூழ்நிலை உண்டாகும். அன்பு பெருகும். கலைஞர்கள் தங்களுடைய நினைத்த மாதிரியான கதாபாத்திரம் கிடைத்து தங்களுடைய மனதில் உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. பண வரவுக்கும் இந்த காலகட்டத்தில் குறைவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். மாணவர்கள் கல்வியில் ஆர்வம் இல்லாமல் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு நேரத்தை வீணடிக்கிறத தவிர்த்தீங்க அப்படின்னா அதிக மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி அடைய வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. அதே சமயம் உங்களின் திறமையை மேலதிகாரிகள் கண்டுபிடித்து உங்களை மேல்நிலைக்கு கொண்டு செல்ல உத்தியோகஸ்தர்களுக்கு முற்படுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதற்கு குறுக்கே நிற்காம அவர்களின் சொல்படி நடக்க பாருங்க. அதே போல வியாபாரிகள் வழக்கமாக செய்யக்கூடிய வியாபாரத்தை தாண்டி மற்ற வேறு பொருட்களையும் சந்தைக்கு கொண்டு வந்து விற்பனை செய்வாங்க. அதுவும் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. குடும்ப பெண்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பணம் வந்தாலும் அதை சேமிக்க முடியாது என்ற நிலை மாறி அதிக அளவு பணப்புழக்கம் ஏற்படும். நீண்டகால வைப்பு தொகையாக வங்கியில டெபாசிட்டும் செய்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது.
இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த ஊதிய உயர்வோ இடமாற்றமோ கிடைக்கிறதுல காலதாமதம் ஏற்பட்டாலும் உங்களுக்கு நிச்சயம் இக்காலம் முடிவதற்குள் கண்டிப்பாக கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் வந்து அனுகூலங்கள் நிறைந்ததாகவே காணப்படுகிறதுங்க. பெரும்பாலும் இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்கள் எதிர்மறையாக நடந்தாலும் உங்களுக்கு சாதகமாக நடப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்துல பணியிடத்துல சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளினுடைய ஆதரவு ஒத்துழைப்பு நீங்க அடைவீங்க. தொழில் தொடங்க நினைக்கிறவங்க புதிதாக தொழிலும் தொடங்கலாம் என்றாலும் முதலீடுகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. அதே மாதிரி காதல் உறவுகளில் சில பிரச்சனைகள் குழப்பங்களை நீங்க உணரலாம். உங்களுடைய உறவு விவகாரங்கள்ல மூன்றாவது நபரை ஈடுபடுத்த வேண்டாம். அதே போல திருமண வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். இருந்தாலும் உங்கள் துணையுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் எழலாம். உங்கள் உங்களினுடைய சிரித்த முகத்தை காட்டி இந்த மோதல்களை நீங்க தவிர்க்க பாருங்க. அதே போல பொருளாதார நிலைமை நன்றாகவே இருக்கப்பெறுகிறது. உங்களுக்கு சிறிய உடல்நல பிரச்சனைகள் இருக்கும். அதனால வெளி உணவு சாப்பிடுவதை முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க.